பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு, வாழ வைக்க அவனைத் தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லே.
ஆச்சி ஏம்மா என்ன ரெண்டு பேரும் வீட்டை சாத்தி விட்டு வாசல்ல வந்து உட்காந்து கிடக்கீங்க? என்ன பழக்கம் இது? உள்ள போய் சாப்பிட்டா என்ன? வர்றவ பரவாயில்ல, அப்படியே சும்மாவா போவாளுவே?
இல்ல சுத்தமா காத்தே அடிக்கல சாமி, அதனாலதான் இந்த அப்படி வெளியில வந்து உட்காரலாமேன்னு வந்தோம். சரி வா வா, நீயும் வந்துட்ட, ஒரு வாய் கூழ குடிச்சிட்டு போ. ஏன் சார் ஆச்சிக்கு வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வர சொன்ன மறந்துட்டியா?
ஐயா ஆமா ஆச்சி, ஒரு முக்கியமான பஞ்சாயத்து போயிட்டு வரையில வாங்கிட்டு வரேன்.
போகும்போது எங்க போறோம்னு கேட்க கூடாது, என்ன செய்யுதுன்னு சொல்லிட்டு போயேன் சாமி. மத்தியானத்துக்கு சோறு ஆக்கணும், நீ எப்ப வருவேன்னு தெரியல.
ஏம்மா நான் வருவேன் காத்துக்கிட்டு இருக்க வேண்டாம், ரெண்டு பேரும் ஆக்கி சாப்பிடுங்க. நான் தான் கலை வீட்டுல சாப்பிட்டுக்கிறேன். என்ன
நான் சாமி அங்கெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு நேர நேரத்துல வீட்டுக்கு வந்து சாப்பிட்டா என்னையா?
ஏம்மா நாங்க போனாலே அங்க சாப்பிடாம அனுப்ப மாட்டேங்கிறாங்க, அதுக்கு நான் என்ன செய்யறது? வீட்டுல சாப்பிட்டேன்னு சொன்னாலும் புடிவாதமா உட்கார வச்சு சாப்பிட போட்டுறாங்க.
ஐயா வீரா, நீ அடிக்கடி அங்க போறது என் மனசுக்கு ஒன்றும் சரியா படல. கொஞ்சம் அக்கம் பக்கத்துல ஒரு மாதிரி பேசுறாளுவ, நீ கொஞ்சம் பாத்துக்கியா. ஏத்த நம்ம பிள்ளைய பத்தி நமக்கு தெரியாதா? என் பிள்ளை பத்திரமத்து தங்கமத்த, எவ என்ன சொன்னாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. ஏன் ரெண்டு பேரும் ஒண்ணு மண்ணா உசுறு குசுரா இருக்கானுவ, அங்க போறதுல என்ன ஆகுத? இவனுங்க ரெண்டு பேரும் ஒண்ணா இருக்கிறத பார்த்துப்புட்டுதே அவளும் அங்கங்க அள்ளி வைக்கிறாளுவ. என்ன பண்றது, கடவுள் புண்ணியத்துல காலம் முழுக்க என் பிள்ளைங்க ரெண்டும் இப்படியே இருக்கணும்.
என்னாச்சு நீ ரெண்டு ரெண்டுன்னு இங்க ரெண்டு பேரும் மத்தியும் பேசுற? அப்ப இன்னொருத்தர் இருக்கான, அவனை விட்டு முடியா?
இன்னொருத்தனா? அது யாரு சாமி?
அதான் என் நண்பன் தேவா, தேவானாதான்.
யார் அந்த பூசாலி விட்டு மாவனா? இல்லை, அவன் கூட இன்னுமா நீங்க பழக்கத்துல இருக்கீங்க? அந்த பையனை தான் வெளியூர் அனுப்பியிருக்காங்க போல இருக்கு படிக்கிறதுக்கு.
வெளியூர் போனாலும் சரி வெளிநாடு போனாலும் சரி எப்பவும் நாங்க மூணு பேரும் ஒன்னா தான் இருப்போம். ரெண்டு நாள்ல என் நண்பன் ஊர்ல இருந்து வாரான். அவன் வந்ததுக்கு பிறகு தெரியும் இந்த ஊர்ல நாங்க பண்ற அலப்பற அக்கப்பற எல்லாம். அதுக்கு முன்னாடியே என் மச்சானுக்கு ஒரு பிரச்சனையா, நான் போய் முடிச்சுட்டு வரேன்.
ஐயா எதுக்கு ஏன் அப்படி சண்டை சித்திரவெல்லாம் போய்கிட்டு பேசுறியா போறியா வரியா, அதோட இல்லாம என்னையா இதெல்லாம்?
என் மச்சான் கலைக்கு ஒண்ணுன்னா நான் சும்மா இருக்க மாட்டேமா? தவிர எங்க நட்பு விஷயத்துல நீங்க தலையிடவே கூடாது சொல்லிவிட்டா. குடும்பம் வேற நட்பு வேற. அவனை பார்த்து எவனே கை நீட்டி பேசினானா அதான் இன்னைக்கு பஞ்சாயத்து ஒண்ணு முடிச்சு வைக்கலாம்னு போறேன். நீங்க வீட்லயே இருங்க, என்னை தேடிக்கிட்டுலாம் எங்கேயும் வரக்கூடாது.
இல்ல எங்கேயும் போய் அடிதடின்னு இறக்கிக்கிட்டு என்னடா இதெல்லாம்? நமக்குன்னு யாருடா இருக்கா கேக்குறதுக்கு? ஆச்சி சொல்றதை கேளுயா, நமக்கு ஏயா வீணு வம்பு? நாமளே இந்த ஊருக்கு பஞ்சம் பழைக்க வந்து ஏதோ ஒரு மகராசா இருக்க இடம் கொடுத்து நம்மள தங்க வச்சிருக்காரு. நாம எதுவும் பிரச்சனைக்கு போய் நம்மளால ஊருக்கு எதுவும் கெட்ட பேரு வரக்கூடாதியா.
எந்த காலத்துல இருக்க? நீ எந்த காலத்துல இருக்க? எங்க அப்பனும் நீ இந்த ஊருக்கு நான் 2 வயசா இருக்கும்போது வந்தீங்க. இப்ப எனக்கு 25 வயசு. 25 வருஷமா இந்த ஊர்ல இருக்கோம். இந்த ஊரை விட்டு போக சொல்ல எவனுக்கு உரிமை இருக்கு சொல்லுமே? நீ வேணா வேற ஊர்ல இருந்து இங்க வந்திருக்கலாம். எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து இதுதான் என் ஊரு, இதுதான் என் இடம், இதுதான் என் மண்ணு. அது மட்டும் இல்லம்மா, இந்த ஊர்லயே எனக்கு உங்களுக்கு அடுத்து இருக்கிற ஒரே உறவு என் நண்பனுங்க 2 பேரும் மட்டும்தான். அவனுங்களுக்கு எதுவும் ஒண்ணு ஆச்சு நான் அப்புறம் சும்மா இருக்க மாட்டேன்.
பாத்தீங்களா ஏத்த, அவங்க அப்பா எப்படி இருந்தாரோ அப்படியே இருக்கா.
சும்மா போகும்போதே உட்கார வைக்காதம்மா, சும்மா கம்முனு இருமா. இதுக்குதான் உங்கள்ட்ட எதையும் சொல்றது கிடையாது. எதுவும் சொல்லாம இந்த வீட்டு பக்கமே வராம இருக்கிறதே இருக்குதே. ஏதாவது ஒண்ணு புடிச்சுக்கிட்டு எப்ப பாரு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. நான் போறேன்.
போகும்போது போறோம்னு சொல்லாத சாமி, போயிட்டு வரோம்னு சொல்லு.
வார வார. எவனும் என்னை தேடி வந்தானா இந்தா பஞ்சாயத்து பண்ற ஆலமரத்துலதான் இருக்கான் என் மவனு, சொல்லி அனுப்பு. என் மச்சான் எனக்காக காத்திருப்பான். கிளம்புறான், சாப்பிடுங்க சீக்கிரம்.
ஏக்கா ஏக்கா, இப்ப நீ என்னத்துக்கு அப்படி குலுக்கி குலுக்கி அழுதுகிட்டு நிக்கிறியா? சொல்லு, இப்ப என்ன ஆச்சு? எதுக்காக அப்படி அழுவுற?
இல்லை, அழாம எப்படிட்டா இருக்கிறது சொல்லுடா. ஊரு முழுக்க வம்ப வாங்கி ஊரையே நமக்கு ஆகாதவங்கள ஆக்கிட்ட. நாளைக்கு எதுவும் நல்லது கட்டுனா நம்ம வீட்டுக்கு யாருடா வருவா? ஏன்டா இப்படி எல்லாம் பண்ணுற? உன் மாமங்காரன் தான் என்ன அப்படியே அம்போன்னு விட்டுவிட்டு போயிட்டாரு. ஏதோ தம்பிக்கார நீ இருக்கேன்னு நான் அந்த உசுர கையில பிடிச்சுக்கிட்டு கிடக்குறேன். ஆனா நீ செய்யறதெல்லாம் சுத்தமா எனக்கு சரி கிடையாதுடா.
ஏக்கா, நானா அநியாயமா யாருக்கிட்டையும் சண்டைக்கு போக மாட்டேன். ஆனா என்கிட்ட எவனும் வம்பு பண்ணா சும்மா விட்டுட்டு வேடிக்கை பார்க்க மாட்டேக்கா.
நமக்கு எதுக்குடா அந்த ஊர் வம்பலாம்? திருவிழாவுல எவனோ ஏதோ செஞ்சுட்டு போறான், நீ ஏன்டா அதெல்லாம் கேட்க போன? இப்ப அசிங்கப்பட்டு நிக்கிறது யாரு? நாமளும் நம்ம குடும்பமும் தானே.
உன்னை யாருக்கா பஞ்சாயத்து நடக்கிற இடத்துக்குலாம் வர சொன்னதே? நீ மட்டும் அங்க வராம இருந்திருந்த அங்க நடக்கிறதே வேற ஏதாவது இருக்கும். இன்னைக்கு சொல்றக்கா, என்னைக்கா இருந்தாலும் இந்த பிரசிடென்ட்டுக்கு என் கையில தான் சாவு. நல்லா எழுதி வச்சுக்க.
போடா, குத்திட்டு ஜெயிலுக்கு போ. நானும் என் மவளும் அனாதையா நிக்கிற நடு ரோட்ல. உனக்கு என்னடா கவலை இருக்கு? நான் தான் தம்பி தம்பின்னு உன் மேல உசுரா இருக்கேன். ஆனா நீ ஒரு நாளும் என்னைய அக்காவா நினைச்சு கூட பாக்கலையே.
ஏக்கா, என்னக்கா இதெல்லாம் பேச்சு? எனக்கு நீ அக்கா மட்டுமா, அம்மாவும் கூட. அம்மா முகத்தை இதுவரையும் பாத்திருக்கனா? எனக்கு தாய்க்கு தாயா இருக்கிறது யாரு? நீ தானே. ஏக்கா, அந்த பிரசிடென்ட் நம்ம மாமனை தப்பா பேசுனாக்கா, என்னால தாங்கிக்க முடியலக்கா. அவனுக்கு என்னக்கா தெரியும்? அவனுக்கு என்ன தெரியும் சொல்லு.
உனக்கு தெரிஞ்சோ தெரியலையோ, நமக்கு உண்மை தெரியும், கடவுளுக்கு உண்மை தெரியும். அது மட்டும் போதும் சாமி. நீ யாருக்கிட்டையும் போய் என் மாமா அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு நீ எதுவும் சொல்ல வேண்டாம்.
நான் சொல்லிதான் ஆவணும். என் அக்காவையோ என் அக்கா மவளையோ என் மாமனையோ யாரும் தப்பா பேசக்கூடாது. இந்த கோயில் இருக்கிறதே நம்ம வீட்டு இடம்.
அது உன் மாமா கோயிலுக்காக கொடுத்ததுயா. ஏன்யா உனக்கு இவ்வளவு கோபம்?
கோபப்படாம கோபப்படாம எப்படி இருக்கிறது? ஆத்தா மாதிரி இருக்க உன்னைய தப்பா பேசுறானுங்க, எப்படிக்கா அவனுங்களை விட்டுட்டு வர்றது?
இல்ல என்னாலதான், நான் இந்த வீட்டுல வந்து இருக்கிறதாலதான் நீயும் காலகாலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணிக்காம அப்படியே சுத்திக்கிட்டு வார. நீ எதுவும் அநியாயத்தை தட்டி கேட்க போனா எல்லாரும் நான் இருக்கிறத குறையா சொல்லி உன்னைய அசிங்கப்படுத்துறதாலதான் நீ கோவப்படுற. உன் மேல எந்த தப்பும் இல்ல சாமி.
உன் மேல மட்டும் என்னக்கா தப்பு இருக்கு சொல்லுக்கா? ஊருக்கார பையெல்லாம் சொல்ற மாதிரி மாமா தான் கோயில் அங்கே திருடுனாரா? சொல்லுக்கா.
ஐயா சாமி, அப்படியெல்லாம் உன் மாமனை பத்தி நீ பேசாதயா. அப்படியெல்லாம் நீ பேசல நம்ம நாக்கு அழுகி போயிடுயா. அவர் இந்த ஊர்ல நாட்டாமையா இருந்து இந்த ஊரு நல்லதுக்காக தான் இடத்தெல்லாம் இல்லாதவங்களுக்கு எழுதி கொடுத்து தான் நிலத்தை பயிர் வைக்க கொடுத்து என்ன நல்லது செஞ்சிருக்கான்னு தெரியுமா? அப்படிப்பட்ட நல்ல மனுஷனை தான் இந்த ஊருக்காரனுவ சேர்ந்து இந்த கோயில் நகையை திருடிக்கிட்டாருன்னு பழிய போட்டு அவரை தூக்கு மாட்ட வச்சுட்டாங்கய்யா. உன் மாமன் சாகையில இந்தா நிக்கிறாள வளர்ந்து உன் அக்கா மாவ, அவ வயித்துல 3 மாசம் புருஷன் செத்ததுக்கு பிறகு எப்படி இவ கற்பமானான்னு என்ன பேசியே கொண்டுட்டாங்க. ஏதோ உன் மாமா மவளுக்காண்டி நான் இந்த உசுர கையால புடிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ வளர்ந்து ஆளானதுக்கு அப்புறம் தான் யாரும் பேசுறதும் கிடையாது, நம்மளை பத்தி எதுவும் சொல்றதும் இல்லை. ஆனா இப்ப நீ எல்லாத்துக்கும் முன்ன முன்ன நின்னு மறுபடியும் அந்த மாதிரி என்னைய பேச்சுக்கு ஆளாக்கிடுவியேன்னு பயமா இருக்கியா? நான் ஒரு ஆம்பளை பிள்ளைய பெத்து வச்சிருந்தா பரவாயில்ல, நீ யாரை வேணா போய் வெட்டு குத்துன்னு சொல்லி தைரியமா இருந்துருவேன். நான் பெத்திருக்கிறதோ பொட்ட புள்ள, நாளைக்கு அவளுக்கு எதுவும் ஒண்ணு ஆயிடுமோன்னு சொல்லி தான் எனக்கு பயமா இருக்கு.
ஏக்கா, நான் இருக்கிற வரை உன்னையும் பூமாரியும் எவனும் தொட முடியாது. நான் இருக்கேன்க்கா, உனக்கு நான் இருக்கேன். நீ சும்மா அழறத விடு.
அப்படி சொல்லு மாமா, நீ ஏமா அழற? மாமா தான் இருக்காரு, அவர் பார்த்து பாருன்னு நான் காலையில இருந்து எவ்வளவோ சொல்லிட்டேன். ஆனா உங்க அக்கா கேட்கவே மாட்டேங்குது. நல்ல பாசம் இருக்கிற மாதிரி நடிக்குது மாமா.
ஏண்டி, என் அக்காவுக்கு என் மேல பாசம் இல்லாம என்ன வேஷமா போடுது அது?
ஆமா பண்ண, காலையில இருந்து நீ சாப்பிட்டியா?
இல்ல தானே, முதல்ல உனக்கு சாப்பாடு தானே கொடுக்கணும். அதை விட்டுட்டு கேள்வி மேல கேள்வி கேக்குதே.
அதுக்குதான் நீ இருக்கிய, பரவாயில்ல. வேலை வேலைக்கு எனக்கு சோறு போட, என் துணியை துவைச்சு போட, அப்புறம் எனக்கு கை கால் அழுத்தி விடுதான் உன்னைய பேத்து போட்டிருக்கு ஏன் அக்கா?
பாத்தியாமா, இதுக்குதான் நான் இருக்கனா? இந்த வேலைக்கெல்லாம் நீ வேற ஆளை பாரு, சரியா?
என்ன அப்ப நாளைக்கு மாமனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அதெல்லாம் செஞ்ச மாட்டியா என்ன?
பாருமா. மாதிரி மாமாக்கு போய் சாப்பாடு கொண்டு வந்து வைமா.
என்னக்கா சாப்பாடு இன்னைக்கு?
மாமா, உனக்கு பிடிச்ச கருவாட்டு குழம்பு தான் நானே செஞ்ச தெரியுமா உனக்காக?
கத்துக்கடி கத்துக்கடி, நல்லா கத்துக்கட்டியே. இனிமே மாமனுக்கு நீ தான் ஆக்கி போடணும்.
போ மாமா. மாசம் மாசம் நிக்காத, போய் சோறை போட்டு எடுத்துட்டு வா. மாமா, சீக்கிரம் நீ என் கழுத்துல தாலியை கட்டணும். நீ சொன்ன மாதிரி உனக்கு துணி துவைக்கணும், உன்னை குளிக்க வைக்கணும், உனக்கு கை கால் அழுத்தி விடணும். <laughs> இந்த வீட்டுக்குள்ள நாம ரெண்டு பேரும் ஓடி பிடிச்சி ஜாலியா விளையாடணும்.
இக்கா இக்கா, எங்க இருக்கா அவ? எங்க இருக்கா? இல்லை என்னடா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? எவனா அக்காவை பத்தி இப்ப தப்பா பேசிருக்கா, சும்மா அவனை விட்டுட்டு வந்தா எப்படா உன்னால வீட்டுல வந்து உட்காந்துருக்க முடியுது? எழுந்துடா முதல்ல, வாடா.
இல்ல வீரா வேணாம்டா, நான் இப்பதான் இவனை சமாதானப்படுத்தி வச்சிருக்கேன், உடனே நீ வந்துட்டியா? யாரும் ஏதோ பேசுனா பேசட்டும்டா, நாக்குல அந்த நரம்பு அப்படித்தான் பேசும். அதுக்காக என்ன பண்றது? ஊர்ல உள்ள எல்லாரும் என்னைய பத்தி எதுவும் சொன்னானா அம்புட்டு பேரையும் வெட்டிடுவீங்களா என்ன?
ஆமாக்கா, அம்புட்டு பெரிய வெட்டுவன் தான். மச்சான் நான் சொல்றது சரிதானே?
இல்லை அப்படி பார்த்தா நீ நானு உங்க அம்மா இந்த என் அக்கா என் அக்கா மகா உன் ஆச்சி, நம்ம 5-6 பேர் தான் ஊருக்குள்ள நடமாட முடியும். ஊரே தான் பேசுது. பரவாயில்ல விடுடா, இப்ப இல்லைன்னா என்ன திருவிழா வருதுல, அப்ப வச்சு பாத்துக்கலாம் அவனுங்கள.
அதெல்லாம் முடியாது, வாடா. அக்காவையும் என் மாமாவையும் எவன் தப்பா பேசினா அதை சொல்லு முதல்ல. அவனுங்களை நான் கண்டுதமா வெட்டாம விட மாட்டேன்டா.
பூமாரி, மாமா வந்திருக்கான் பாரு, அவனுக்கு ஒரு தட்டுல சாப்பாடு போட்டு கொண்டு வா. உனக்கு எத்தனை முறை சொல்றது? கலை மாமா மட்டும்தான் எனக்கு மாமா, வேற யாரையும் எனக்கு மாமான்னு சொல்லாத.
என்னடி அக்கா மாவள, என்னைய மாமான்னு கூப்பிட அவ்வளவு கசக்குதா உனக்கு? கல்யாணத்துக்கு போறோம் அப்புறம் என்னைய மாமான்னு தானே கூப்பிட்டாகணும்.
என்னம்மா இது? இந்தா அவன் போக்குக்கு அவன் என்னைய கட்டிக்கணும்னு சொல்றான், இவன் போக்குக்கு இவன் என்னைய கட்டிக்கணும்னு சொல்றான். என்னதான் நடக்குது? என்னைய பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கா?
ஏண்டி ஏன் எங்க ரெண்டு பேரையும் கட்டிக்கிய? எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. என்ன சொல்ற மச்சான்?
சரியா சொன்னபடா. வாயாடி அடக்கிறதுக்கு நம்ம ரெண்டு பேரும் இருந்தாதான் சரியா இருக்கும்.
ஆள பாரு. எட்டி போட்டி, உன் மாமனை கூட நான் அடக்கிடுவோம்ல இருக்கு. ஐயா சாமி, ஏடா ஒரு இடத்துல சண்டை வாங்காத இடம் கிடையாதுடா, ஊரு முழுக்க சண்டை வாங்கி வைக்கிறாடா.
அக்கா அது மட்டும் இல்லக்கா, போற இடம்லாம் என் பேரை சொல்லி சண்டை எடுத்துட்டு வராக்கா.
பரவு, கலையோட அக்கா மாமனா சும்மாவா? வாயாடி வாயாடி போடி, சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வா பிள்ளைகளுக்கு.
அக்கா சாப்பாடு வேணா ஒண்ணு வேணா, எங்களுக்கு வேற வேலை இருக்குக்கா, சும்மா இருக்கா, வாடா போலாம்.
இந்த பாரு, என் மாமாவெல்லாம் நீ எங்கேயும் கூப்பிடாத, உன் கூட வந்து வந்துதான் அவர் கெட்டு போயிட்டாரு. இனிமே நீ அவரை பார்க்கவே வராத. எவ்வளவு வாட்டி சொன்னாலும் உனக்கு அறிவே இருக்காது. எப்ப பாரு வந்து என் மாமாவை கூப்பிட்டுட்டு போய் ஏதாவது ஒரு பம்பளை மாட்டி விடுற. இப்ப இந்த கோயில் பஞ்சாயத்துக்கு நீ தானே என் மாமாவை கூப்பிட்டுட்டு போன. உன்னைய நாலு பேர் கேட்க போய் தான் என் மாமா உனக்காக சண்டைக்கு போனாரு.
ஆமா, என்ன யாரும் கேட்டா என் மச்சான் வருவான், என் மச்சான கேட்டா நான் போவேன்.
பாத்தியம்மா, எல்லாம் தான் நிக்கிறான் பாரு, வளர்ந்த மாடு இவனாலதான். அதையும் மூஞ்சியும் பாரு.
இக்கா உன் முக சரியில்லைக்கா, எப்படியாவது என்னையும் வீராவையும் பிரிக்கிறதுலயே குறியா இருக்கா. அவளை பார்த்து வச்சுக்க. இதுவே வேற யாராவது இப்படி பேசிருந்தாங்க அப்புறம் நான் என்ன பண்ணிருப்பேனே தெரியாது.
ஏய் விடுடா, சின்ன பிள்ளை.
ஆ, நான் என்ன சின்ன பிள்ளைலாம் ஒண்ணும் கிடையாது. சட்டை பாவாடைய போட்டிருக்கேன், தாவணி பாவாடை கட்டிட்டேன், நானும் வளர்ந்துட்டேன்.
இந்த வாடி இங்க வா, இப்படி வந்து என் பக்கத்துல நில்லு. எவ்வளவு வயது நீ வளர்ந்துருக்கன்னு பாக்கும். குட்டச்சி அரைப்படி அளவு கூட இல்ல, வளர்ந்துட்டாலாம்.
நீ மாடு மாதிரி வளர்ந்தா அதுக்கு நான் என்ன செய்ய? எப்பா இவ இந்த காலத்துக்கு சோத்த போட்டு கொடுக்க மாட்டா உங்களுக்கு. ஏ பேசி பேசி உங்க ரெண்டு பேரையும் வெளியே துரத்துட்டு நல்லா ஒண்டியா உட்காந்து சட்டியில போட்டு திங்கலாம்னு பாக்குறா.
என்னக்கா கருவாட்டு குழம்பா நல்லா மண்ண அடிக்குது. அப்பலாம்னு பார்த்தா இவ கொடுக்க மாட்டா பிள்ளைய. அக்கா நீ கருவாட்டு குழம்பு வச்சாலே ஊருக்கே மண்ண அடிக்கும். சீக்கிரம் போய் போட்டு எடுத்துட்டு வா, காலையில உனக்காண்டிதான் சாப்பிடாம இருக்கேன்.
வரடா வரடா இருடா.
வாடா மச்சான், அப்படி உட்காருடா, ரெண்டு பேரும் சேர்ந்தே சாப்பிடலாம். ஏக்கா ஒரே தட்டுல போட்டு எடுத்துருவா.
ஏன் ஒரே தட்டுல சாப்பிடுறீங்க? அப்படி எல்லாம் சாப்பிடக்கூடாது.
அப்படியே உனக்கு என்ன அவ்வளவு கோபம்?
என் மாமா சாப்பிட்ட தட்டுல நான் தான் சாப்பிடுவேன், நீ சாப்பிடக்கூடாது.
அப்படியே கல்யாணமே நாங்க ரெண்டு பேரும் உன்னைய சேர்ந்து பண்ணிக்கிறோம்னு சொல்ற, அப்புறம் என்ன ஒரே தட்டுல சாப்பிட்டா மட்டும் உனக்கு என்ன? அடி மூணு பேரும் ஒண்ணா சாப்பிடலாம்.
ஐயா எப்ப பாரு அவன்கிட்ட ஏதாவது வம்பு எடுத்துக்கிட்டே இருக்க. இப்படி எல்லாம் ஏதாவது சொன்ன அவனுக்கு பிடிச்ச உடனே கல்யாணம் பண்ணி வச்சிரும் பாத்துக்க. இவனெல்லாம் யார் கட்டிப்பா? தண்ணி மூஞ்சி மாறு முட்டை கண்ணா.
அப்படி சோடா அப்படி குட்டச்சி.
அம்மா, நான் வச்ச குழம்பு யாருக்கும் போட்டு கொடுக்க கூடாதுமா.
குழம்பு நீ வச்சோம்ல நினைச்சேன், இவளா செஞ்சா? ஐயா வேதி மாத்திரை எதுவும் கலந்து கலந்து வச்சிருப்பா, எனக்கு வேணாம். செஞ்சதெல்லாம் சாப்பிட்டுட்டு மனுஷன் உசுரோட இருப்பானா?
பாருமா, இப்பதான் சொன்னேன். எக்கா நீ வச்ச குழம்பா ஊருக்கே மனம் அடிக்குதுன்னு கேட்டேன்.
அப்படி யார் வச்சான்னு தெரியாம நான் சொல்லிவிட்டேன். என்ன தெரிஞ்சிருச்சுல்ல, தோசை மாவுல எறும்பு ஏறுதுன்னு நீ எறும்பு பொடியை கொட்டின ஆளு தானே. எப்பாடி வானா வானா கருவாடு நாத்த அடிக்குதுன்னு ஏதாவது செண்டு கண்டு அடிச்சு விட்டுருப்ப நீ.
அட போடி, வா தனியா மாட்டோல்ல, உனக்கு வச்சுக்கிறேன் இரு.
அக்கா எப்படிக்கா இவ்வளவு வச்சு சமாளிக்கிறேன்?
அப்பா இல்லாத புள்ள என்ன சொல்றது, அதான் அவ போக்குக்கு வளர்ந்துட்டா. பத்தாததுக்கு இவன் வேற ரொம்ப செல்லம் கொடுக்குறேன். வரியா சண்டை சச்சரவனும் எதுக்கும் போவாதயா, பொறுத்து போறது நல்லதுதான் சரியா? ஆண்டவனும் ஒருத்தன் இருக்கான், அவன் செஞ்சுக்குவான்.
வீட்டுக்கு ஒரு ஆளு சிங்க குட்டியவன், நாங்க ரெண்டு பேரும் எதுக்கு இருக்கோம்?
எங்க கவலையே அதான்யா. உன் அம்மைக்கும் யாரும் இல்ல, எனக்கும் யாரும் இல்ல. நீங்க ரெண்டு பேரும் தான் இந்த குடும்பத்தையே எடுத்து நடத்தணும். ஆனா நீங்களே இப்படி சண்டை சச்சரவுன்னு போனீங்கன்னா என்னையா செய்ய?
அக்கா நீ சொல்லிட்டல, உன் பேச்சுக்கு கட்டுப்படுறேன். நான் இன்னொரு முறை இப்படி எதுவும் எவனும் பேசினா நான் சும்மா இருக்க மாட்டேன்.
உங்க ரெண்டு பேரும் ஒத்துமையை பார்க்கையில எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குயா. எங்க காலம் முழுக்க இப்படியே இருக்கணும்.
உங்களை வீட்டுக்கு யார் வர போறா? நாங்க எப்பவும் இப்படித்தான் இருப்போம். மச்சான், நாளைக்கு தேவநாதன் வாரான்டா ஊர்ல இருந்து.
இரு வாரானா, வரட்டும் வரட்டும். இந்த முறை அவனை விடவே கூடாதுடா.
ஆமா மச்சான், நிச்சயம் அவனை விடக்கூடாது.
ஏண்டா என்ன பண்ண போறீங்க ரெண்டு பேரும்?
அக்கா போன முறை வாழைக்கான்னு சொல்லி வறுத்த மீன் கொடுத்து ஏமாத்தி சாப்பிட வச்சோம். சாப்பிடவே இல்லை, கண்டுபிடிச்சிட்ட ஆளு. அதான் இந்த மாதிரி எப்படியாவது நாட்டுக்கோழியை செஞ்சு சேலை கிழங்கு அவனை ஏமாத்தி கொடுக்கலாம்னு பாக்குறோம்.
இல்ல பாவண்டா, அவங்க வீட்டு குடும்பம் பூசாலி வீட்டு குடும்பம், அந்த கறி மீனெல்லாம் சாப்பிட மாட்டான் அந்த பிள்ளை.
எங்க கூட சேர்ந்துட்டோம்ல, சாப்பிட்டுதான் ஆகணும். நாளைக்கு காலையில ரெடி ஆயிட்டுட்டா என்ன? அக்கா வயல்ல கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போறேன்.
இல்லை சாப்பிட்டுட்டு போடா.
அவதான் ஜோறு போட மாட்டேன்ட்டால, அப்புறம் எங்க இருந்து சாப்பிடுறது? அக்கா நான் அப்புறமா வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
என்ன கோவிந்தா, ஊர் நிலவரம் எப்படி இருக்கு? எல்லாரும் நம்மள என்ன பேசுறாங்க? அந்த வீராவும் கலையும் பிரச்சனை பண்ணானுங்களா, அடங்கிட்டானுங்களா? கோயில் திருவிழா நல்லபடியா நடக்கும்ல?
ஆமா நினைக்கிற மாதிரி அவனுங்க அடங்க மாட்டாங்க போல. ஆமா தான் அவனுங்களை அடக்கி வைக்கணும். அதுக்கு ஐயா தான் தயவு பண்ணணும். அடிக்கடி நாட்டாம பிரச்சனையில தலையிடுறானுங்க.
பார்க்கலாம் பார்க்கலாம், இன்னும் எத்தனை நாளைக்கு?
இந்த திருவிழாவோட அவனுங்களை தீர்த்து கட்டிடலாம்.
அவனுங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிற வரையும் எவனையும் எதுவும் பண்ண முடியாது.
இப்போ முதல்ல அவனுங்களை பிரிக்கணும்னு சொல்ற, அப்படித்தானே?
டாடி, இன்னுமா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடல?
கனிமா, தூங்கி எழுந்துட்டியா? ஆமாடா, உனக்காக வெயிட் பண்ணேன்.
பிரசிடண்ட் ஐயா, நம்ம பாப்பா கனிமொழி ஆகிது. சின்ன வயசா பார்த்தது. கல்யாண வயசு வந்துருச்சு போல. மாப்பிள்ளை எதுவும் பாக்குறீங்களா?
இடியட். டேடி, இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் இனி உள்ள சேர்க்காதீங்க.
பொம்பளை பிள்ளையே காலகாலத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கறது தானேம்மா நல்லதே.
அதெல்லாம் எங்க டேடிக்கு தெரியும் மேன். ஸ்டூபிட். டாடி, வாங்க சாப்பிடலாம்.
என்னய்யா பாப்பா இப்படி பேசுது?
அவளுக்கு கல்யாணத்துலலாம் விருப்பம் இல்லையா. ஒரு ஆம்பளை கிட்ட போய் அடிமாடு மாதிரி எதுக்குப்பா நான் இருக்கணும், காலம் முழுக்க உங்க கூடயே இருக்கிறேன்னு சொல்றா.
அம்மா இல்லாத பொண்ணுன்னு ரொம்ப செல்லம் கொடுத்துட்டீங்க. நீங்க தான் புரிய வைக்கணும். உங்களுக்கு பிறகு ஒரு துணை வேணும் இல்லையா?
என்னுடைய தகுதிக்கும் தன்மானத்துக்கும் ஏத்த ஆளை தான் தேடுறேன், பார்க்கலாம்.
இவ்வளோ நாள் வெளியூர்ல இருந்த பிள்ளை இன்னைக்கு ஊர் பக்கம் வந்திருக்கு. உங்களுக்கு ஆகாதவன் எதுவும் தேவையில்லாத வேலை செஞ்சு விட்டுட்டானா, அதுக்கு தான் பயப்படுறேன்.
என் பொண்ணு அப்படியெல்லாம் ஒரு நாளும் இருக்க மாட்டா. அவ என்ன மாதிரி, அவளுக்கு கௌரவம் தான் முக்கியம். அதெல்லாம் நம்ம அப்புறம் பேசிக்கலாம், நீ கிளம்பு. இன்னொரு முறை நீ இங்க வந்த அவ்வளோதான், என் பொண்ணு உன்னை சும்மா விட மாட்டா.
சரிங்கய்யா, வாரேன் வாரேன்.
நீமா, அப்பா வரண்டா, வெயிட் பண்ணி சாப்பிடலாம்.
என்னம்மா மீனாட்சி, கோயிலுக்கு போலாமா?
பா, நான் கிளம்பி ரொம்ப நேரம் ஆகுது, வாங்கப்பா, நல்ல நேரம் முடிஞ்சிட போகுது.
உங்க அம்மா தான் ஸ்நானம் பண்ணிட்டு வாரோன்னு இவ்வளோ நேரம் காலத்தை கழிச்சுட்டா.
இதுக்கு தான் காலையில எழுந்து ஸ்நானம் பண்ணுங்க சொல்றது. ஆனா அம்மா கேட்டா தானே. நாளைக்கு தேவா வர்றது அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டீங்களாப்பா?
நாளைக்கு உங்க அண்ணன் வாரான்னு இந்த கலையும் வீராவும் சொல்லி தான் எனக்கு தெரியும். பஸ் ஸ்டாண்டுக்கு அவனுங்களையும் அனுப்பி விடலாம் என்ன? நாம போகும்போது ஒரு முறை அவனுங்கள்ட்ட சொல்லிட்டு போவோம்.
ம் சரிங்கப்பா. ஏன்னா அவ வீட்டுக்கு ஏன் நாம போகணும்? அதெல்லாம் போய் சொல்ல வேண்டாம். நாளைக்கு காலம்பரையே எழுந்து நீங்களே போய் தேவாவை அழைச்சிட்டு வாங்க.
என்னடி நீ சின்ன வயசுல இருந்து அவனுங்க 3 பேரும் ஒன்னா இருக்காங்க, வாயுவானு பேசிக்கிட்டு எல்லாரும் ஒண்ணுதான்.
உங்களை எந்த லோகத்திலையும் திருத்த முடியாதுண்ணா.
நீ தாண்டி திருந்த மாட்டேங்கிற. காலம் எப்படி மாறி போயிடுச்சு. நாளைக்கு எல்லாருக்கும் நம்ம வீட்டுல தான் சாப்பாடு. என்ன சமைச்சிரு.
அப்பா நான் பாத்துக்கிறேன்ப்பா.
சரிம்மா மீனாட்சி.
என்ன அப்படி எல்லாரும் பாக்குறீங்க? என்னடா திடீர்னு கதை மாறிடுச்சேன்னா?
ஒரு சில காரணத்தால அந்த கதையை தொடர முடியல. அது ஏன்னு உங்களுக்கே தெரியும். இனிமே அதுல என்ன எடுக்கிறதுன்னு எனக்கு தெரியல. அந்த கதை எடுக்கிறதுக்கு நிறைய இருக்கு. குழந்தை, வளைகாப்பு அப்படி இப்படி போகலாம். ஆனா அதெல்லாம் இப்ப நான் வேலைக்கு போயிட்டு என்னால சரியா எடுக்க முடியுமா என்னன்னு தெரியல.
அது மட்டும் இல்லாத அதை யோசிக்க முடியல என்னால, அதனாலதான் புது கதை.
ஸ்டோரி நிச்சயம் உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறேன். இந்த ஸ்டோரி இதுதான் அறிமுகம். இனி போக போக முழு கதையும் உங்களுக்கு தெரியும். நட்பு எப்படி இருக்கு, நாங்க எப்படி இருக்கோம், எங்க வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படின்னு பார்ப்பீங்க. இந்த கதைகளுக்கு கொடுத்த மாதிரி இதுக்கும் உங்க ஆதரவை கொடுங்க.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கதை எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.
நீங்க சொல்ற கருத்துக்கள் தான் அடுத்தடுத்து நாங்க வீடியோ இன்னும் சிறப்பா போட எங்களுக்கு ஒரு ஊக்கமா இருக்கும். இப்படிக்கு விடிகே ஃப்ரெண்ட்ஸ்.
ஏடி கேடா பேரு அதிவீரன் தானே?
எப்படிடா எடிக்க?
அப்ப அதிக்கு ஏதானே வரும்.
இடிக்கவோ எடிக்கவோ ஏதோ ஒண்ணு. நண்பனா உயிரவும் கொடுப்போம், நண்பனுக்கு ஒண்ணுன்னா எவன் உயிரையும் எடுக்க தயங்க மாட்டோம். என்ன மச்சான் நான் சொல்றது சரிதானே?
சூப்பரா சொன்னேன்.